அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது மட்டும் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி தான் நமக்கு பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து பூண்டு வந்து அதிகமாக சேர்த்து நம்ம செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எப்பவுமே சாப்பிட்றத விட கூட ரெண்டு சேர்த்தே சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது மாதிரி இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி, சாப்பாடோட கூட நல்லெண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி நீங்கள் கலந்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த சட்னி வந்து எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னு சொன்னால் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டா போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த சட்னிக்கு நம்ம கடைசி வரைக்கும் நல்லெண்ணெயை மட்டும்தான் பயன்படுத்தி செய்ய போகிறோம். அதனால் நல்லெண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பழுத்த பழமாக நீங்கள் தக்காளி எடுத்துட்டு பின்பகுதியில் ப்ளஸ் மாதிரி நீங்கள் கோடு போட்டுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக வேகத்துக்கு நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணிட்டு தக்காளி நல்லா கழுவிட்டு ஈரம் சுத்தமாக இல்லாமல் காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு தக்காளியுடைய மேல் பகுதியை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்படியே வச்சிருங்க கடாயில். அப்போ வந்து நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும். அந்த பகுதி தான் கொஞ்சம் வேகத்துக்கு லேட் ஆகும். அடிப்பகுதி வந்து நம்ம கட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும் நமக்கு. சிம்லேயே வச்சு வேக விடுங்க. வெந்தாதான் நமக்கு ஸ்டவ் ஃபுல்லாக தெரிச்சு வீணாகாமல் இருக்கும். ஹையில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் தெரிச்சு ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அது மட்டும் இல்லை, தக்காளியுடைய மேல் தோலெல்லாம் கருகிரும், உள்ளுக்குள்ள வந்து பச்சை வாடை போகாமல் இருக்கும். அதனால் சிம்லேயே வச்சு நீங்கள் வேக வச்சாதான் நல்லா வெந்து வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிடுவோம். தக்காளியெல்லாம் திருப்பி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கை அளவு பூண்டு வந்து சேர்த்துக்கிடுவோம். இந்த தக்காளிலாம் நீங்கள் வெளியே எடுத்துட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் தக்காளியோடய பூண்டும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியோட நம்ம சேர்த்தோம்னா பூண்டு வந்து சரியாக வதங்கி வராது. அதனால தக்காளி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செவந்து வெந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னுமே கருகி வெந்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் சட்னியுடைய கலர் வந்து சுத்தமாக மாறி போயிடும். நமக்கு ரெட் கலராக வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த அளவு வெந்தாவே நமக்கு போதும். இப்போ தக்காளி ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கிடுவோம். பூண்டு வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஒரு கை ஃபுல்லாக நான் இன்றைக்கி சேர்க்குறேன். அது மாதிரி மிளகாவும் உங்களுடைய காரத்தை அந்த மாதிரி நீ சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளிக்கு ஒரு மிளகா கணக்கு பண்ணி நீ சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் 1-2 எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் காரம். பூண்டு இன்னுமே செவந்து வரணும். இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும் பூண்டு வந்து. அப்போ தான் வந்து இந்த பூண்டு வாடை இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சு. நம்ம இதையும் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கிடுவோம்.
இந்த சட்னி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பூண்டை வந்து நம்ம எப்படியுமே சாப்பிட கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம குழம்புலாம் போட்டோம்னா எடுத்து தனியாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி சட்னி மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் உடம்புக்கு போய் சேர்ந்துரும். அதனால் உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாஃப்டாக இட்லி செஞ்சு நீங்கள் வந்து இந்த சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஈடு சுடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி வந்து. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகும். அடுத்தடுத்து நீங்கள் செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம காஞ்ச மிளகாவும் பூண்டையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆறுனதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு அரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூண்டையும் காஞ்ச மிளகாயும் ஏன் போட்டு அரைச்சோம் அப்படின்னு சொன்னால் தக்காளியோட சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப மைய அரைஞ்சிரும். அதனால இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால நான் ஃபஸ்ட்டு அதை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்தேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும். நான் தக்காளியோட தோலெல்லாம் நான் எடுக்கவே இல்லை. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் தக்காளியோட தோலை ரிமூவ் பண்ணிடலாம். ஆயில் வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஆயில் நிறையா சேர்த்தா தான் அந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து காரம் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னி சேர்த்துக்கலாம். அப்போ வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கும். அது மாதிரி ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் தண்ணி சேர்க்காம இதே ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ட்ராவலுக்கு இந்த சட்னி வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். மிக்சி ஜார் அலசி நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சட்னியை தாளித்து சிம்லேயே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளில வந்துடும். நமக்கு வந்து சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது மட்டும் செய்யக்கூடிய பூண்டையும் நல்லெண்ணையும் சேர்த்து இன்னைக்கு கார சட்னி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த கார சட்னியை வந்து நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பூண்டும் நல்லெண்ணையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், உங்களுக்கே சட்னி வந்து பார்க்கும்போது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நான் வந்து இட்லி தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு தான் இந்த சட்னி வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சப்பாத்தி செஞ்சிருந்தாலும் சரி, தோசை செஞ்சிருந்தாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.